எங்களுடைய நிலைமை தொடர்பாக நான் யூடியூப்பில் போட்டதுக்கு பிறகு எங்களுக்கு சில சில உதவிகள் வந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் இன்று காலை இந்த மேசன் வேலையை ஆரம்பிக்க சொன்னேன். அதன் அடிப்படையில் தான் அதை பார்ப்பதற்கு வந்தபோது தான் நான் இதையும் பதிவிட வேண்டும் என்று தோன்றுகின்றது. இந்த உதவிகளை வழங்கியிருக்கின்றவர் ஆஸ்திரேலியா நாட்டிலே வாழுகின்ற களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த பொறியியலாளர் உருத்திரன் அவர்களும் அவருடைய மனைவி ஸ்ரீசாந்தினி உருத்திரன் காரைதீவைச் சேர்ந்தவர். காரைதீவைச் சேர்ந்த ஸ்ரீசாந்தினி உருத்திரன் அவர்களும் களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த பொறியியலாளர் உருத்திரன் அவர்களும் தான் இதை வழங்கியிருக்கிறார்கள். இருவரும் பொறியியலாளர்கள். அதாவது ஸ்ரீசாந்தினி முன்னாள் மாவட்ட அபிவிருத்தி சபை, அம்பாறை மாவட்ட மாவட்ட அபிவிருத்தி சபை உறுப்பினர் விநாயகமூர்த்தி சேவனுடைய பேத்தி, சமுத்திரம் அக்காவின் பேத்தி. அதே போன்று துரைரட்னம் அதாவது உதவி நில அளவை பணிப்பாளர் நாயகமாக இருந்தவருடைய மகள். அவ்வாறு பார்க்கின்ற போது மிகவும் உதவும் கரங்களிலே மிகவும் அவருடைய குடும்பம் மிகவும் உதவக்கூடிய ஒரு குடும்பம். அந்த வகையில் தான் இந்த உதவி செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த துவிச்சக்கர வண்டி வழங்கும் போது சில பொருட்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் உருத்திரன் என்னை பல தடவைகள் என்னை தொடர்பு கொள்ள முயற்சி இருக்கிறார். நான் அதை என்னை தொடர்பு கொள்ள முயலவில்லை. பின்புதான் பார்த்தபோது அவருடைய தொடர்புக்கான ஆதாரங்கள் இருந்தன. ஆகவே அவர் தொடர்பை ஏற்படுத்தி முடியாத தருணத்தில் தான் அந்த பைசிக்கிள்களை அவருடைய சகோதரியிடம்தான் இங்கே அனுப்பியிருந்தார். அதே நேரத்தில் அவர் நேற்று எனக்கு என்னோட ஒரு தொலைபேசியில் கதைப்பதற்கு கூட அவர்கிட்ட எனக்கு நேரம் இல்லை, வேறு ஒரு இடத்தில் இருக்கிறார், எனக்கு மீண்டும் அடித்திருந்தார். அந்த நேரத்தில் கூட என்னால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர் ஒரு தகவலை மட்டும் எனக்கு செய்தியாக அனுப்பியிருந்தார். அதாவது அண்ணன், அங்கிள் அண்ணன், நீங்கள் எந்த பேரை மட்டும் குறிப்பிடாதங்க என்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நான் ஏன் குறிப்பிடுறேன் என்று சொன்னால், நான் அவர் பேரை ஏன் குறிப்பிட்டேன் என்று சொன்னால், அவர் நல்ல செயலை செய்திருக்கிறார். அவர் செய்த செயல் நல்ல ஒரு செயல். அந்த வகையில் இந்த நல்ல செயலுக்காக அவரை கட்டாயம் குறிப்பிட்டே ஆகணும். அவர் நல்ல விடயத்தை தான் செய்திருக்கிறார், கூடாத விடயத்தை செய்யவில்லை என்பதால் அது வெளிக்கொணரப்பட வேண்டும். அதே நேரத்தில் வேறு 3 நாளைக்கு ஒரு தடவை தற்போது டயாலிசிஸ் என்ன இல்லை, 3 நாளைக்கு ஒருக்கா டயாலிசிஸ் செய்கின்றார். மற்றவர்கள் செய்வதற்கு இந்த பைசிக்கிள் மிகவும் தேவையானது ஒன்று அவர்களுக்கு. ஆகவே இந்த பைசிக்கிள் அது வேறு இவரிடம் இருந்து வாங்குவதை விட அவரே அதை வாங்கி கொடுத்து விட்டார். அந்த வகையில் ஸ்ரீசாந்தினி உருத்திரன் பொறியியலாளர்களுக்கும் ஆஸ்திரேலியா நாட்டில் வாழ்கின்றார்கள். எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுடைய வாழ்க்கை பயணம் நன்றாக அமைய, இனிதே அமைய எனது இறைவனை மன்றாடுகின்றேன். அத்துடன் அவர் இன்னும் சில பொருட்களை அனுப்பியிருக்கின்றார். பைசிக்கிள் துவிச்சக்கர வண்டி மாத்திரமல்ல, அதனுடன் நான் நினைக்கின்றேன் சில பொருட்களும் அனுப்பியிருக்கின்றார். அதிலே அவருக்கு தேவையான இரண்டு ஷர்ட்டுகள், சரம்கள், பெட்ஷீட்கள் எல்லாம் பாரி உதவி செய்திருக்கிறார். அதாவது உண்மையாகவே தேவையானதை நினைத்து செய்திருக்கின்றார். அதே போன்று இந்த பேக்குக்குள் உணவுப் பண்டங்கள் இருக்கின்றன. ஆகவே இதோட சில அரிசி போன்ற சாமான்கள் அவர்களுக்கு தேவையான அன்றாட தேவைகளுக்கான அரிசி, வேறு என்ன இந்த
அரிசி, பருப்பு, சீனி, இது பாட்டா.
பாட்டா செருப்பு, பாட்டா செருப்பு வாங்கி தந்திருக்கிறார். என்ன? ஆகவே நல்ல விடயங்களை அவருடைய சகோதரியோட அதை நிலைப்படுத்தியிருக்கிறார். நல்ல விடயம்.
5000.
ஆகவே, ஆ?
காசு 5000 ரூபா.
காசிம் 5000 ரூபாய் அனுப்பியிருக்கிறார். ஆகவே பாட்டா செருப்பு, பெட்ஷீட், ஷர்ட், சரம், அரிசி, மற்றது அவர் அன்றாட தேவைகளுக்கு தேவையான சில பொருட்கள் எல்லாத்தையும் அனுப்பியிருக்கார். உண்மையாகவே பாராட்டத்தக்க விடயம். அந்த வகையிலே உருத்திரன், ஸ்ரீசாந்தினி உருத்திரன் இருவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ச்சியாக உங்களுடைய உதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். அதே போன்று இவர்களும் அந்த உதவிகளை மறக்க முடியாது. என்ன நீங்கள் சொல்லுங்கள், என்ன நடந்த இது, என்னென்ன ஒன்று தந்தவங்க?
ஓ, நேற்று பின்னேரம் போல அவங்களோட தங்கச்சி கொண்டு வந்து எல்லாம் தந்தவங்க.
ஓ, அக்கா. அக்கா, ஓ, தங்கச்சி, சகோதரி, என்ன? சகோதரி கொண்டு வந்து தந்தவ?
ஓ, இவருக்கு சைக்கிளும் அவங்க விசாரிச்ச மட்டும் கொஞ்சம் ஒரு கூடுதலாக நடந்து தெரியுது. அப்போ நடந்து அந்த கால் வந்து இப்போ சரியா பேலன்ஸ் இல்லாமல் சுருங்குன மாதிரி போயிட்டு வர்ற கால். அப்போ அதை இது செய்து போட்டு அவங்க நோட் பண்ணினதாமாம், அவர் கூடுதல் அவருக்கு முக்கியமாக தேவையானது ஒரு சைக்கிள்னு சொல்லி அதை கொண்டு வந்து தந்தவங்க.
ஓ, அன்றைக்கு வந்து பார்த்துட்டு போனவங்க அந்த ஆரியமதி சேர்ந்த ஐயாவும். ஓ, சொல்லுங்க.
பார்த்துட்டு போயிட்டு தான் அப்போ இதெல்லாம் வேண்டி கொண்டு வந்து நேற்று கால் பண்ணவங்க. ஹாஸ்பிட்டல் இருந்து வந்துட்டேரான்னு கேட்டவங்க. நான் சொன்னோம்னு சொல்ல அப்போ கொண்டு வந்து தந்துட்டு போனவங்க.
தந்து போனவங்க.
ஓ.
ரெண்டு சாரம், ரெண்டு பெட்ஷீட், ரெண்டு ஷர்ட்டு.
முக்கியமாக அவருக்கு தேவையான ஒரு இதுதான். முக்கியமாக ஏன்னா நடந்து தான் எந்த நேரம் சரி பொடின ஸ்கூலுக்கு கொண்டு போகிறனாலும் இது இப்போ அவங்க டக்குன்னு யோசிச்சு எடுத்திருக்காங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் தேவையான மாதிரி. இப்போ ஒரு இதுன்னு சொன்னாலும் நான் டக்குன்னு இவரை கொண்டு போய் சேர்ற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்கும் தேவையான மாதிரி எடுத்து
ரெண்டு பேரும் பயன்படுத்தக்கூடிய அளவு, ரெண்டு பேருக்கும் தேவையான. அவருக்கு இனி பைசிக்கிள் ஓட இல்லாத கலைக்கும் அதுக்கு உனக்கு உங்களுக்கும் இந்த பிஸ்னஸை கொண்டு செய்கிறதுக்கு, இப்போ உடுப்புகளை தைச்சா கொண்டு கொடுக்குறதுக்கு, டவுனுக்கு போகிறதுக்கு இந்த வகையில் அவங்க செய்திருக்கிறாங்க. அந்த வகையில் அந்த உருத்திரன், ஸ்ரீசாந்தினி உருத்திரன், அதே போன்று அவருடைய சகோதரி அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் தனது பெயரை குறிப்பிட வேண்டாம் என்று எனக்கு மீண்டும் அனுப்பி அறிவித்திருந்தார். இருந்தாலும் நல்ல விடயங்களை செய்தவர்களை நாங்கள் பாராட்டியே
நாங்கள் செகண்ட் ஹேண்ட் ஒரு சைக்கிள் கூட வேண்ட விசாரிச்சு தெரிஞ்ச சரியான கஷ்டமா இருந்தது.
பழைய சைக்கிள் வண்டையே.
செகண்ட் ஹேண்டில் ஒரு சைக்கிள் வாங்கணுமென்று விசாரிக்க தெரிஞ்ச இடத்துலேயே
திருகோணமலையில் வர்ற பழைய சைக்கிள் இருந்தால் அதில் டயர் ரெண்டையும் அங்கேருந்து பஸ்ஸில் போட்டு கொண்டு வந்தேன் நான். கொண்டு வந்து அது செய்யறதுக்கு எங்களுக்கு இயலாமல் இருந்தது. அதுக்கு பிறகு சொன்னாங்க அது சரி வராது, செய்ய இயலாது, அதுக்கு நீங்கள் புதுசே வாங்கலாம்னு சொல்லி இவர் நானும் மருதமுனைக்கும் போனாங்க பார்த்து ஒரு 5000 அப்படி அதுக்குள்ளே இருந்து அந்த QR காசு தரவங்க அப்போ சைக்கிள் கட்டாயம் தேவைன்னு போட்டு அதை வேண்டுமென்று தான் இது செஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கு இடையில அவங்க பெரிய ஒரு உதவியை செஞ்சிட்டாங்க எங்களுக்கு.
பார்க்கக்குள்ள வந்து ஆரம்பத்திலே நான் யூடியூப் காணொலியூடாக பதிவிட்டு இருந்தேன். அதே போன்று இதை பதிவிட வேண்டும் என என்னை வற்புறுத்திய அதாவது தூண்டியது எனது மனைவி. அவர் இதை ஏதோ அறிந்திருக்கிறார். அந்த வகையிலே நான் அதை பதிவிடுவதற்கு ஆரம்பத்திலேயே முயற்சி எடுக்காவிட்டாலும் அவர் தொடர்ச்சியாக என்னிடம் அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்தார். அதன் அடிப்படையில் பதிவிட்டேன். அதன் அடிப்படையில் முதலாவது தடவையாக அந்த உதவியை வழங்கியிருந்தார் பாலசுந்தரம் ரமேஷ், பெரியகல்லாரைச் சேர்ந்தவர். அந்த மாணவனுக்கு தேவையான அபியாச கொப்பிகளை வாங்கி கொண்டு வந்திருந்தார். இன்னும் சில பொருட்களை அவர் மாணவருக்கு படிப்புக்கு தேவையான விதிகளை கொண்டு வந்து தருவார். அதே போன்று நீங்கள் அதன் பின்பு தான் இவரை திருவண்ணாமலையிலிருந்து களுவாஞ்சிக்குடிக்கு கொண்டு வந்து சரஸ்வதி வித்தியாலயத்தில் சேர்த்திருக்கின்றீர்கள். அந்த சரஸ்வதி வித்தியாலயத்திலே அந்த அதிபர் இவரை சேர்ப்பதில் மிகவும் அக்கறை செலுத்தியிருந்தார். எனவே நானும் அவருடன் கதைத்திருந்தேன். அந்த வகையில் சரஸ்வதி வித்தியாலயத்தினுடைய அதிபருக்கு மனமார்ந்த நன்றிகள். அதே போன்று இரண்டாவது உதவியை இன்னும் ஒரு பெண்மணி வழங்கியிருந்தார். அவர்தான் அந்த அறைக்கு இப்போ கொங்கிரீட் எல்லாம் போட்டு இப்போ சின்ன சின்ன வேலைகளை செய்து போகிறார். அந்த பெண்மணி தன்னுடைய பேரை குறிப்பிட வேண்டாம் என்று கூறிவிட்டார். அவர் களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி. ஒரு உதவுங்கரங்களில் அடுத்த ஒரு நல்ல ஒரு உதவுங்கரம், நல்ல குணமான ஒருவர். அவருடைய பேரை நான் பின்பு சொல்லுவேன், தற்போது சொல்ல மாட்டேன். நான் சொல்ல வேண்டாம் என்று எனக்கு குறிப்பிடப்பட்டபடியால் நான் சொல்லவில்லை. ஆனால் நான் பின்பு சொல்லுவேன், சரியோ? அந்த வகையில் அந்த பெண்மணி இரண்டாவதாக செய்திருந்தார். அதே போன்று இன்னும் சில உதவிகள் வர இருக்கின்றன. அந்த உதவிகள் தற்போது இன்னும் ஓரிரு நாட்களில் கிடைக்கும் உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக. அந்த வகையிலே இந்த உதவிகளை செய்பவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள். இன்று ஒருவர் உதவி செய்யும் போது இன்னும் ஒருவர் விமர்சனம் செய்கின்ற சூழல் இருக்கின்ற நேரத்தில் இவ்வாறு இந்த உதவிகளை செய்கின்ற அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் இந்த குடும்பத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இப்போ இன்றைக்கு இந்த கொங்கிரீட் வேலையெல்லாம் போடுங்க, வருவாங்க அனைவர். ரைட். இப்போ இந்த அந்த கொங்கிரீட் வேலைக்குரிய உள்ள இதெல்லாம் செய்து தந்திருக்கிறவ வந்து அவ இன்னும் சில வேலைகள் செய்வாவும். அதாவது களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த லண்டனில் வசிக்கின்ற ஒரு பெண், அவருக்கும் நன்றிகள். ஆகவே தொடர்ச்சியாக தற்போது உதவி கொண்டிருக்கின்ற பாலசுந்தரம் ரமேஷ் பெரிய இல்லத்தைச் சேர்ந்தவர், அதே போன்று லண்டனில் வாழ்கின்ற அந்த பெண்மணி, அதே போன்று உருத்திரன் குடும்பம் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் இன்னும் பல உதவிகள் வரைக்கு வர வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உறவினர் அம்மா ஒருவர் இவருக்கு இந்த வீட்டை கொடுத்திருக்கிறார். இவர்களுக்கு வீடு இல்லை, வளவும் இல்லை. அவர்கள் வசிப்பதற்கு அந்த வீட்டை திருத்தி அதிலே அவர்கள் சிறு சிறு மாற்றங்களை செய்து வசிக்கும்படி அவர் கொடுத்திருக்கிறார். எந்தவித வாடகை மறவிடாமல். எனவே முதற்கண் அவருக்கு நன்றி. அதாவது இந்த இடத்தை இருப்பதற்கு இடத்தை கொடுத்த அந்த அம்மாவுக்கு நன்றி. ஆகவே அம்மா அவர்களுடைய நிலையை அறிந்து கொடுத்தாலும் அந்த வீட்டை கொடுத்தவுடன் இந்த சுற்றுச்சூழலை மிகவும் அழகாக வைத்திருக்கின்றார். இப்படி இந்த சுற்றுச்சூழல் எல்லாம் மிகவும் அழகாக இருக்கின்றது. ஆகவே அந்த அம்மாவுக்கு முதலில் அம்மா வீட்டை கொடுத்தாலும் இடத்தை கொடுத்தாலும் சுற்றுப்புறங்கள் எல்லாம் சூழலை மிக அழகாக இந்த குடும்பம் வைத்திருக்கின்றது. இதுவும் பாராட்டத்தக்க விடயமாகும். வாழ்த்துக்கள், நன்றி.